மிதுன ராசி அன்பர்களே வணக்கம். ராகு கேது பெயர்ச்சியை பற்றிய முன்னோட்டத்தை நாம் பார்க்க போகிறோம். ராகு கேது பகவான் தங்களுக்கு பத்தாம் இடத்தில் ராகு இருக்கிறார். ராகுவினால் திடீர் பயணங்கள் உண்டாகும். அந்த பயணத்தின் மூலம் அனுகூலம் உண்டாகும். எதிலும் பொறுமையாக செயல்படுவது நல்லது. நான்காம் இடத்தில் கேது இருக்கிறார். சுகஸ்தானத்தில் கேது இருந்தால் பெற்ற தாயாருக்கு அவ்வப்போது உடல்நல குறைவு உண்டாகும். மறைமுக எதிர்ப்புகளால் நினைத்த சில காரியங்கள் கைகூடுவதில் தாமதம் உண்டாகும். உறவுகளிடத்தில் ஆதரவான சூழ்நிலை இருக்கும் உண்டாகும். நண்பர்கள் வழியில் அனுசரித்து செல்ல வேண்டும். கடன் பிரச்சனைகள் குறையலாம். எதிலும் சுயமாக சிந்தித்து செயல்படுங்கள். மற்றவர்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுங்கள். அடுத்து மூத்த உடன் பிறப்புகளிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். ராசிக்கு நான்கில் இருக்கும் கேதுவால் பயனற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். குழந்தைகளின் உளநலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு விதமான சோர்வு, மந்த நிலை ஏற்படும். சில பணிகளை மற்றவர்களை எதிர்பாராமல் நீங்களே மேற்கொள்வது நல்லது. நினைத்த சில பணிகளில் திடீர் மாற்றங்களை செய்வீர்கள். மின் சாதன பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். முக்கியமான ஆவணங்களில் கவனமாக கையெழுத்திட வேண்டும். மறைமுக எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை சமாளிப்பதற்கான திறமைகள் வந்துவிடும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. மிதுன ராசினருக்கு நான்காம் இடத்தில் கேது இருப்பதால் அடிக்கடி வயிறு உபாதை வரலாம். கவனமாக இருக்க வேண்டும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் சேர்ந்தும் உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் தேவை. வெளி இடங்களில் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அடுத்து திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது உறவுகளிடத்தில் நன்மதிப்பை உருவாக்கும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை வரலாம். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதில் தாமதம் உண்டாகும். திடீர் செலவுகளால் எதிர்பாராத நெருக்கடிகள் உண்டாகும். வருமானத்திற்காக புதிய முயற்சிகளில் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்பட வேண்டும். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பாராத சில இடமாற்றத்திற்கான சூழ்நிலை அமையும். பணிபுரியும் இடத்தில் ஆர்வமின்மை ஆர்வமின்மையால் சங்கடப்படுவீர்கள். பேச்சுக்களில் நிதானம் வேண்டும். தொழில் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். இன்னும் சில நாட்களுக்கு தாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்த ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி நடைபெறுகிறது. அதுவரை பொறுமையாக இருங்கள். உங்களுடைய கேது பகவான் மூன்றாம் இடத்துக்கு வருவார். ராகு ஒன்பதாம் இடத்துக்கு செல்வார். அதுவரை பொறுமை தேவை. அரசியல்வாதிகள் கட்சி மேலிடத்தில் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற வேண்டும். கலைஞர்களுக்கு ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செய்தால் மட்டுமே நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்கள் குணநலன்களில் மாற்றம் உண்டாகும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையலாம். வீடு மற்றும் அலுவலக மாற்றத்திற்கான சூழ்நிலை ஏற்படும். வயதில் மூத்தவர்களுடன் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் குறைவு உண்டாகிறது. நல்லபடியாக படிக்க வேண்டும். நல்ல மதிப்பெண்களை பெற வேண்டும். கோவிலுக்கு சென்றால் ராகுவுக்காக துர்கை, கேதுவுக்காக விநாயகரை வழிபடுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். மற்றபடி நன்றாக இருக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.